கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 17:3 பிற்பகுதி. என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். இங்கே சங்கீதக்காரன் ஒரு தீர்மானம் எடுக்கிறார், வாய் மீறாதபடிக்கு. காரணம், வாயின் வார்த்தைகளை கொண்டுதான் கடைசி நாளில் நியாயம் தீர்க்கப்படுவோம். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகளை குறித்து கணக்கு ஒப்பிக்குவேன்னு சொல்லி மத்தேயுல வாசிக்கிறோம். ஆகவே வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன்னு சொல்றார். தானியேல் ஒரு தீர்மானம் பண்றார். என்ன தீர்மானம்? ராஜாவின் போஜனத்தினால் நான் தீட்டுப்படுத்த மாட்டேன்னு சொல்லி. ஏன்னா ராஜாவின் போஜனம் விக்கிரகத்துக்கு படைத்தவைகள், சுகபோகமான லக்ஸூரியான உணவுகள், மது வகைகள் அடங்கியிருக்கும் ராஜாவின் போஜனம் சாதாரணமானது அல்ல. அதனால என்னென்ன தானியேல் சொல்றாரு, தானியேலுடைய சரீரம் ஆண்டவருடைய ஆலயம், அந்த ஆலயத்தை தீட்டுப்படுத்தக்கூடாது. வசனம் சொல்றது போல ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார், நீங்கள் அந்த ஆலயம் பரிசுத்தமாக இருக்க சொல்லி. ஆக அந்த ஆலயத்தை ராஜாவின் போஜனத்தினால் நான் தீட்டுப்படுத்த மாட்டேன்னு சொல்லி அழகான ஒரு தீர்மானம். சங்கீதக்காரன் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம். யோபு என்ன தீர்மானம் பண்றாரு? யோபு 31 சொல்றாரு, முதலாம் வசனம், என் கண்களோட உடன்படிக்கை பண்ணின நான். பாருங்க, கண்களோட இவர் உடன்படிக்கை தீர்மானம். ஏனென்றால் கண்களின் இச்சை, அதனால்தான் ஏவாள் கண்டு பறித்து புசித்து தன் கணவனுக்கு கொடுத்து பாவம் செய்தாங்க. கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சையில ஒரு மனுஷனை கொண்டு போய் விட்டுடும். அதனால்தான் அங்க யோபு சொல்றார், கண்களோட உடன்படிக்கை பண்ணினேன். ஆகவே இது மூன்று அவசியம். கண்கள் உடன்படிக்கை பண்றது, சரீரம் தீட்டுப்படுத்தாபடி, அடுத்தது வாய். ஆகவே இவர்களை போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில தீர்மானம் எடுப்போம், பரிசுத்தமாய் நம்மை காத்துக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை மூலமாய் நாங்கள் எச்சரிக்கப்பட்டு தொடர்ந்து இந்த வார்த்தை பிரகாரம் நாங்கள் சரீரத்தை, ஆலயத்தை தக்க வைத்துக் கொள்ள, பாதுகாத்துக் கொள்ள கிருபை செய்யும். இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.